Captain இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
இன்னைக்கு தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ரீலீஸ் வெற்றி அப்படின்னா கில்லி படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ரிலீஸ் வரப்போற இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வர இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறி விஜயகாந்த் சார் காலங்காலமா பேசுற மாதிரி ஒரு படமா வெற்றி படமா வரணும்.
இன்ட்ரடக்ஷன்ல சொன்ன மாதிரி நான் தமிழ்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் அப்புறம் தெலுங்குல போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் எனக்கு கேப்டன் பிரபாகர் வாய்ப்பு வந்தது. மெயின் ஹீரோயின் இல்லை, ஆனால் செகண்ட் ஹீரோயின் அந்த மாதிரி ஒரு ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் பதினஞ்சு பதினஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்றேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமா என்ற பாட்டு ஆஹ் இப்போ வரைக்கும் ஆஹ் எங்க போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த அப்போ அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்கு, எனக்கும் இருக்கு. அண்ட் நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சாருக்கும் கேப்டன் இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவர் எங்க இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனா அப்போ எவ்வளோ வெற்றி பெற்று பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் அண்ட் கேப்டன் குட்டி கேப்டன் பிரபாகர் இங்க இருக்கிறதுல I am very happy. I seen them as children வளர்ந்து இவ்வளோ பெருசாகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பொலிட்டிஷியனா வேற இப்போ இருக்காரு. All the best you. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், நான் பேசின ஸ்பீச்லேயே தான் கொஞ்சம் லெங்திய ஸ்பீச், பட் எல்லாருக்கும் வணக்கம். I am so happy to be here. All the best Selvamani sir. Rocket, another big hit, and thank you, thank you so much.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அருமையான இன்ட்ரடக்ஷன். அதுவும் பர்டிகுலரா Ramya Krishnan மேமுக்கு கொடுத்த இன்ட்ரடக்ஷன் மேம் எழுதி வாங்கிக்கலாம் நம்மள சர்டிபிகேட் மாதிரி இருந்ததுல. அத்தனை ஹீரோஸ்க்கு நீங்க ஹீரோ ஹீரோயினா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க அவ்வளவு ரிசர்ச் பண்ணி உங்களை பத்தி எழுதியிருக்காங்க. நீங்க வரல மேடம், ஆஹ் உண்மையிலேயே உங்க ரெண்டு சாங்கும் போட்டாங்க, எல்லாரும் பார்த்து அசந்துட்டோம். அந்த இந்த படத்துல இருந்து இந்த ரெண்டு பாடல் காட்சி பார்த்து எல்லாரும் வந்து இந்த படத்தை கண்டிப்பா திரையரங்குல பார்க்கணும்னு டிசைட் பண்ணியாச்சு. அவ்வளோ யூத்ஃபுல்லா அவ்வளோ அருமையா நீங்க டான்ஸ் பண்ணி கலக்கியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு கலக்கல் டான்ஸ் ஆட்டமா தேரோட்டமா முன்னாடி அந்த சாங்கும் சரி. ஆஹ் செல்வமணி சார், இந்த வருஷம் வந்து மிக முக்கியமான வருஷம் இந்தியன் சினிமால.
இந்தியன் சினிமாவே கொண்டாடும் ஷோலே படத்தினுடைய ஐம்பதாவது வருடம் ரீ ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. தமிழ் சினிமாவுடைய ஷோலேவா எல்லோரும் கொண்டாடுற இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து இப்ப திருப்பி இங்க ரிலீஸ் ஆகுறது வந்து மிகவும் மிக சிறப்பா நான் பாக்குறேன். ஏன்னா நம்ம காலங்காலமா நம்ம கண்டிப்பா தமிழ் சினிமால ஒரு ஷோலே மாதிரி ஒரு படம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா நம்ம கேப்டன் பிரபாகரன் படத்தை சொல்லுவோம். அவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளவு உழைப்புன்னு. இந்த படத்தை நான் ஒரு பத்து தடவை பார்த்திருப்பேன். ஒவ்வொரு டைமும் பார்க்கும்போதும் பிரமிப்பு பிரமிப்பு தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு படைப்பை எடுக்கிறதுக்கு, அதுவும் ரெண்டாவது படமா எடுக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இவ்வளவு பெரிய உச்சத்துல ஒரு படத்தை எடுத்த பிறகு அடுத்த ஒரு படத்தை பீட் பண்றதே கஷ்டம் உங்களுக்கு. அதுதான் சிக்கல போய் மாட்டுச்சு உங்களை. இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி தான் உங்களுடைய சிக்கலை. அந்த ரமேஷ் சிப்பிக்கும் அதே பிரச்சனை தான் வந்தது. ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு வந்து ஷோலே படத்தை பிறகு அவர் இன்னொரு உச்சத்தை கொடுக்கவே முடியல, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. உங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான் வந்துடுச்சு. அந்த ஸ்ட்ரகிள் தான் நீங்க வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம், ஏன்னா இவ்வளவு பெரிய உச்சம் அடைஞ்சிட்டுமே நம்ம என்ன பண்றது தெரியாம தான் நீங்க ஒரு சிக்கலை போய் மாட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மிகப்பெரிய சிக்கல்ல விட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் கேப்டன் பிரபாகரன். எப்படி ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு ஷோலே படத்துக்கு பிறகு பெரிய பெரிய படங்கள் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அமையலையோ, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு உச்சத்துல போய் உட்கார்ந்துட்டீங்க. அவ்வளவு மாபெரும் வெற்றி படமா இன்னைக்குமே பேசப்படுற ஒரு படமா பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தினோட வில்லனா இருக்கிற நம்முடைய மன்சூர் அலிகான் சாரை வாழ்த்தணும். இன்னைக்கும் அதே லுக்ல இருக்காரு. எப்படி சார் அது அதே யூத்ஃபுல்லா மெயின்டைன் பண்றீங்க? மேடத்தை மட்டும் மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாங்க, நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்றீங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியம். அதாவது எக்ஸ்ட்ரா உடம்பெல்லாம் போடாம ரொம்ப குண்டாலாம் ஆகாம அப்படியே அப்படி நிக்கிறீங்க பாருங்க. அது நடுவுல ஈஸ்வரன் இதெல்லாம் வேஷம் எல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்க, அப்புறம் என்னென்னமோ பண்றீங்க. எப்படி எல்லாம் பண்றீங்க நீங்க, என்ன அட்டுழியம் எல்லாம் பண்றீங்களோ தெரியல. உங்க விட்டா வந்து ஃப்ரீயா விடக்கூடாது, நடிச்சுட்டே இருக்கணும் நீங்க. இல்லைன்னா தமிழ் சினிமால இண்டிபெண்டா என்னென்னமோ பண்றேன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவீங்க போல இருக்கு. அவ்வளோ ஆக்டிவான ஒரு நடிகர். இந்த படத்துல அந்த வில்லத்தனம் மன்சூர் அலிகான் சாரை பாராட்டணும். நம்மளுக்கு எப்படி இந்தியன் சினிமால ஷோலே படம் மூலமா அம்ஜத் கான ஒரு மாபெரும் வில்லனா இந்தியன் சினிமாவே கொண்டாடிச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வரையும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் தான் மன்சூர் அலிகான் சார். அவருக்கு நம்ம எல்லாம் வாழ்த்து சொல்லணும். மன்சூர் அலிகான் சார், உங்களுடைய இந்த படத்துல அந்த கொடுத்த ஒரு முயற்சி உழைப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, இண்டிவிஜுவல் ஒரு உழைப்பு கொடுக்க வச்சாரு, அதுதான் சொல்றேன். ஆனா அம்ஜத் கான் அம்ஜத் கானுக்கு எப்படி ஒரு நேம் இருக்குமோ, காலங்காலமா உங்களுக்கு கேப்டன் பிரபாகரன் இருக்கிற வரையும் உங்களுக்கும் அந்த பேர் இருக்கும் மன்சூர் அலிகான் சார். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இளையராஜா சாரோட மியூசிக் பத்தி பேசினாங்க, பாடல்களும் சரி, இந்த படத்தினுடைய ராஜராஜன் சாருடைய கேமரா ஒர்க்கும் சரி, எல்லாருமே லியாகத் அலிகான் சாருடைய டயலாக் சொல்லவே வேணாம். ஒவ்வொரு வசனங்களுமே வந்து அவ்வளவு பஞ்ச் பஞ்சா எல்லாமே பிரமாதமான ஒரு உழைப்பு. அண்ட் இதுல எல்லாருமே கூடி வந்ததுக்கு காரணமே கேப்டன் கேப்டன் சார் தான். கேப்டன் விஜயகாந்த் சார் இல்லைன்னா இந்த படமே இல்லை. இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கணும், அதுல ஒரு ஹீரோவா நடிச்சு அவங்க டீம்ல தயாரிச்சு அந்த படம் அவருடைய நூறாவது படமா வர்றது, இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல எடுக்கணும், அந்த படத்தை வந்து இவ்வளவு பெரிய வெற்றி படமா மாத்துறதுக்கு எல்லாமே காரணம் வந்து கேப்டன் சார் தான். அந்த கேப்டன் சாருடைய ரெப்ரசன்டேட்டிவா இன்னைக்கு ஒரு கேப்டன், குட்டி கேப்டன் வந்திருக்காரு. கேப்டன் விஜய் பிரபாகரனுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த படமும் இந்த ரீரிலீஸும் ஒரு பெரிய வெற்றி படமா மாறி கேப்டன் அவர்களுடைய புகழ் மாலையில இன்னொரு மாலையா வரணும். அதுதான் நம்ம கொடுக்குற ஒரு ட்ரிபியூட்டா நான் பாக்குறேன். இந்த படத்தினுடைய ரீரிலீஸ் இன்னைக்கு தமிழ் சினிமால பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ரீரிலீஸ் வெற்றி அப்படின்னா கில்லி படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ரீரிலீஸ் வரப்போற இந்த ஆகஸ்ட் ரெண்டாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வர இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறி விஜயகாந்த் சாரை காலங்காலமா பேசுற மாதிரி ஒரு படமா வெற்றி படமா வரணும். அதுதான் வந்து அவருக்கு கொடுக்குற ட்ரிபியூட், தமிழர்கள் கொடுக்குற ட்ரிபியூட்டா இருக்கும். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு கார்த்திக்கு வாழ்த்து சொல்றேன். அண்ட் இந்த படம், இந்த விழா இவ்வளவு சிறப்பா நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு பேர் வந்து பங்காற்ற வராங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் கேப்டன் தான். அந்த கேப்டனை செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த படமும் இந்த ரீலீஸும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஆஹ் செல்வமணி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படைப்பு இருக்கிற மாதிரி பார்க்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, உங்களை கொண்டாடிட்டே இருப்பாங்க. மீண்டும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.